வணக்கம். அரசு கலை அறிவியல் கல்லூரியில் சேர்க்கை பெற விரும்பும் மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நமக்கு இந்த ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து அரசு கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான கலந்தாய்வு தொடங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த வேளையில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா பாருங்கள், துறையூர், செங்கம் உட்பட 4 இடங்களில் புதிதாக அரசு கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு அப்படின்னு போட்டிருக்காங்க. விரிவான செய்தி பார்ப்போம். கிராமப்புற மாணவர்கள் உயர்கல்வி பெறும் வகையில் இந்த கல்வியாண்டில் மேலும் 4 புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை தொடங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். இது குறித்து தமிழக அரசு நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பு, புதுமைப்பெண், தமிழ் புதல்வன் போன்ற முன்னோடி திட்டங்களால் தமிழகத்தில் மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதை கருத்தில் கொண்டு உயர்கல்வித்துறை சார்பில் சென்னை ஆலந்தூர், விக்கிரவாண்டி, குன்னூர், நத்தம், மானாமதுரை, ஒட்டப்பிடாரம் உள்ளிட்ட 11 இடங்களில் புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை முதல்வர் ஸ்டாலின் கடந்த மாதம் கடந்த 26ஆம் தேதி தொடங்கி வைத்தார். இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது. அதுக்கெல்லாம் அட்மிஷன் போயிட்டுருக்கு. இந்த கல்வியாண்டு முதலே இக்கல்லூரிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்குது, அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ புதுசாக வந்திருக்குது என்னென்னா பாருங்கள், இதை தொடர்ந்து வந்துள்ள கோரிக்கைகளின் அடிப்படையில் கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் உயர்கல்வித்துறை சார்பில் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம், திருச்சி மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய 4 இடங்களில் புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் தொடங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்த கல்லூரிகளும் இந்த 2025-26 கல்வியாண்டிலேயே செயல்படும். இதன் மூலம் 1120 மாணவர்கள் உயர்கல்வி பெறுவார்கள். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த புதுசாக ஏற்கனவே ஒரு 11 காலேஜ் வந்து புதுசாக ஆரம்பித்து அது வந்து அட்மிஷன் ப்ராசஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த 4 காலேஜ் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. இதுவும் இந்த வருஷமே வந்து செயல்பட ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க மாணவர்கள் இந்த கல்லூரிகளை பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம், அடுத்து வேலூர் மாவட்டத்தில் கேவி குப்பம். ஸோ இந்த பகுதி மாணவர்கள் இந்த புதிய கல்லூரிகளை பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள், நன்றி.